அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுங்க. மச்சானுக்கு லிவர் ஃபெயிலியரு, உடனே வந்து வேறு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் கூட்டு வந்தோம் அன்னையார் ஹாஸ்பிட்டலு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனு. வண்டியில் வந்து ஸ்டெப்னியும் இல்லை. ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் வந்து பதட்டத்தில் இருக்காங்க. இந்த ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இந்த மாதிரி தான் வந்து பண்ணணுமா? ஏன்னா வந்து ஒரு ப்ராசஸாக வந்து எல்லா ப்ரொசீஜரும் வண்டியில் இருக்கணும், ஸ்டெப்னி உட்பட எல்லாம் இருக்கணும். ஆனால் இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இல்லை. டாக்டர் சொல்றாரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். இப்போ இவர் இறந்தா இப்போ யார் பொறுப்பு? ஏன்னா இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக செய்யுங்க. ஏன்னா ஒரு மனித உயிர் போனால் திரும்பி வராது. 39 வயசு அவருக்கு, ஒய்ஃப்லாம் அழுதுட்டு இருக்காங்க.
இவருக்கு லிவர் ஃபெயிலியருங்க, லங்ஸும் அஃபெக்ட் ஆகிருக்கு. இவரை காப்பாற்றணுன்னா 24 லட்சம் செலவாகும். இவங்க கிட்ட தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா காசு இல்லாமல் தவிக்கிறாங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச பண உதவி பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபேவுக்கு பணம் அனுப்பி மனித உயிரை காப்பாற்றுங்க. அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.
ஆம்புலன்ஸ் ஏற்றின்னு வந்துருந்தோம். வந்துடும் போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சரில் வண்டியில் ஸ்டெப்னி இல்லைன்றானுங்க, டூல்ஸ் இல்லைன்றானுங்க. ஆபத்துக்கு உதவுங்க வந்து என்னத்துக்கு இது? வேற வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணால் 108 வந்தது, அதுவும் இது பண்ண மாட்டேன்றான். அதில் ஸ்பெசிலிட்டி இல்லைன்றான், வென்டிலேட்டர் இல்லை.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு 108 வண்டி வந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெண்டிலேட்டர் வசதி கிடையாதான். இவரை வந்து ஷிஃப்ட் பண்ண முடியாது, கிரிட்டிக்கல் பேஷண்ட்டு. அதனால் அந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணோம். வண்டி அனுப்புகிறோன்னாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வருது வருது வந்துட்டு தான் இருக்குது. அதுக்குள்ளே மறுபடியும் வேறு வழி இல்லாமல் 108 கால் பண்ணி வெண்டிலேட்டர் வசதியோட ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்ப சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த வண்டி வந்தது. இப்போ அந்த வண்டியில் தான் வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. கொளுத்துற வெயிலில் இந்த ஆம்புலன்ஸ்லேருந்து இந்த ஆம்புலன்ஸில் ஷிஃப்ட் பண்ணி இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், அங்கே ட்ரீட்மெண்ட் நடக்கணும், ஏகப்பட்ட பணம் செலவாகுதுங்க. இவருக்கு உதவி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான்.
ஹாஸ்பிட்டல் வந்து 180 எமர்ஜென்சி வந்திருக்கு.
தயவு செய்து எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், ஆம்புலன்ஸில் எல்லா டூல்ஸும் வைங்க. இந்த ஆம்புலன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி மட்டும் கிடையாதுங்க, ஸ்டெப்னி மாட்டுறதுக்கு எந்த டூல்ஸும் இல்லை. இதெல்லாம் போய் எங்கெங்கே போய் சொல்கிறது அநியாயத்தை. இப்போ மனித உயிர் போனால் திரும்பி வருமா? இவருக்கு 2 குழந்தைங்க, அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். உங்களால் முடிஞ்ச பண உதவியை செய்யுங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அக்கௌண்ட் நம்பருக்கு.